ஆனந்தியா நீ?
அபிராமி மாமா, உங்க கூட வாழ முடியாம போன ஆனந்தி மாதிரியே உங்க கூட வாழணும்னு நினைக்கிறேன் அபிராமி மாமா. மாமா, இப்பவாது என்ன உங்களுக்கு பிடிக்குதா மாமா?
ஏய் கொல்லாதடி, என் இதயம் செத்து போச்சு. ஆனந்தி மாதிரி வந்து என்னை கொல்லாத. வேடா அபி, இந்த வேடத்தை கழிச்சிடு. என் மனசை என்னால் பிடிச்சு வைக்க முடியல.
ஏன் மாமா, ஏன் மாமா மனசை பிடிச்சு வைக்கிறீங்க? அதுல என்ன பிடிச்சு வைங்க மாமா.
பிடிச்சு வைக்க நீ ஒன்றும் பொம்மை இல்லை
உண்மை மாமா, உண்மை. அதனால தான் என்ன பிடிச்சு வைக்க சொல்றேன் மாமா. ஆனந்தி இல்லைங்கிற ஏக்கம் எப்படி உங்க இதயம் பூரா நினைஞ்சிருக்குதோ அதே மாதிரி நீங்க இல்லைங்கிற ஏக்கம் என் மனசு பூரா நிறைஞ்சிருக்கு மாமா. நம்ம ரெண்டு பேரும் ஃபீலிங்ஸும் ஒன்றா இருக்கிறப்போ நம்ம ரெண்டு பேரும் ஏன் மாமா ஒன்றா சேர்ந்து வாழ முடியாது? புரிஞ்சுக்கோங்க மாமா.
அபி. எப்பவுமே உன்னை கோவப்பட்டு பேசுவேன், கண்டபடி திட்டுவேன். ஆனால் அந்த கோபம் எனக்கு இல்லை. நீ என்னை கட்டிக்கணும், கடைசி வரையில் வாழணும்னு நினச்சது நான் தான். என் மனசுல நீ இல்லை அபி, வேற ஒருத்தனை பார்த்து கட்டிக்க, என்னை விட்டுடு அபி.
உங்களை விட்டுட்டுமா இல்ல நான் செத்துரட்டுமா?
பிறந்த எல்லாருமே ஒரு நாளைக்கு செத்துதாகணும். இதுக்காக நீ செத்துருவேன்னா நீ செய், என் மனசு மாறாது. எனக்கு ரெண்டு விஷயம், ஆனந்தி என்னை விட்டு போயிட்டா, இன்னொன்னு என் பூமி அதுவும் போயிடும் போல் இருக்கு. நீ செத்துருவேன்னு சொன்ன, நான் தினம் தினம் செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கேன். உன்னை விட வலி எனக்கு தான் அதிகம். நீ இந்த இடத்த விட்டு போயிடு அபி.
மாமா, நானும் ஆடி பார்த்தேன், அடங்கி பார்த்தேன், இப்ப கடைசியா அழுது கூட பார்த்துட்டேன் மாமா. உங்க மனசுல நான் எப்படிதான் மாமா இடம் பிடிக்கிறது?
தெய்வமா இருக்கிற கல்லை கும்பிட்டா பலன் கிடைக்கும், பாறையா இருக்கிற கல்லை தெய்வம்னு நினைச்சு கும்பிட்டா பலன் கிடைக்காது அபி.
அப்போ அப்போ நீங்க பாறையா? ஆமா மாமா, நீங்க பாறைதான், அதுவும் மொட்டை பாறை. அதுல போய் விதைய விதைக்கணும்னு நினைச்சது என்னோட தப்புதான் மாமா. இந்த அபிராமி அந்த ஆனந்தியோட தங்கச்சினா இந்த நிமிஷமே நான் உங்களை மறந்துடுறேன். ஆனா நான் மட்டும் மனசை மாத்திக்கிட்டேன், அப்புறம் உங்களை திரும்ப கிடைக்கவே மாட்டேன்.
ஓட்டி போட்ட வயல்ல ஒன்றும் முளைக்காது அபி.
திரும்ப வச்ச முளைக்கும் மாமா.
ஈரமே இல்லையா அபி, முளைக்காது.
முளைக்க வேண்டாம் மாமா, முளைக்கவே வேண்டாம். இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
அப்ப நான் போலாமா? எனக்கு நிறைய வேலை இருக்கு அபி. இனி இந்த பறவையில் இருக்காத. இதை பார்த்தா என் பொட்டு நரம்பு துடிக்குது
இங்க பாருங்க மாமா, இது என் அக்காவோட புடவை. அவ நினைப்ப உங்க மனசுல மட்டும் தான் நீங்க வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா நான் அவ உருவமாவே வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன் உரிமையில தலையிடறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்ல மாமா.
அபி. நான் என்ன சொல்றேன்னா,
நீங்க போயிட்டு இருக்கலாம் மாமா, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க மாமா.
நீங்க இல்லைங்கிற ஏக்கம் என் நெஞ்சுக்குள்ள ஏங்குது மாமா. ஏன் மாமா என் மனசு உங்களுக்கு புரியலையா மாமா? இப்படி ஒரு மனுஷனோட வாழ்றதுக்கு அவளுக்கு தான் கொடுத்து வைக்கல, எனக்கு கொடுத்து வைக்கலையே மாமா. என் நெஞ்சுக்குள்ள ஏங்குது மாமா. I love you மாமா. டேய், நீ என்ன வேணா சொல்லுடா, நீ தான்டா என் தங்கம், நீ தான் என் உயிர், நீ தான் எனக்கு எல்லாமே. I love யூடா. என்ன சொன்ன? இந்த கெட்டப் தானே உன்னை டிஸ்டர்ப் பண்ணுது. என் கழுத்துல தாலி கட்டுற வரைக்கும் நான் இதே கெட்டப்ல தான் இருக்க போறேன்.
உன்மேல் கொண்ட கிறுக்கு.